கோயில் கிளீன் பண்றது வந்து புதுசு இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பகுதியிலே இருக்கிற கோயில்கள் நம்ம சுத்தம் பண்ணால நம்மளை பார்த்துட்டு இன்னொருத்தர் வருவாங்க, கோயில் சுத்தம் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து கோயிலுக்காக நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். கோயில்கள் நல்லா இருக்கணும், நம்மளுடைய கலாச்சாரம் அதுதான். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கல்ச்சர் அதுதான். அப்படி இருக்கும்போது நம்ம கோயில் ஏன் சுத்தம் வைக்க முடியாது? ஸோ பிரதமர் மோடி அவர்கள் இது ஆரம்பித்து வச்சார். ஸோ ஸ்வச்ச பாரத் ஏற்கனவே இருக்குது, உங்களுக்கே தெரியும், நாடு சுத்தமாக இருக்கணும். இப்போ கோயில்கள்லேயே வந்து பல பல இடத்துல நம்ம அழகு பார்க்குறோம், அதை சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்காக இது ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் இன்னைக்கு நான் பண்ணுறேன்னா என்னை பார்த்துட்டு இது நாலு பேர் இது பண்ணுவாங்க. ஸோ அவங்க பகுதியில் இருக்கிற கோயில்களெல்லாம் சுத்தமாக வச்சாக்கா நமக்கு ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்கும். கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா இது ஒரு இன்னைக்கு ஒரு கோயில் இருக்குது, அதுக்கோட நிறுத்த போகிறோங்கிறது கிடையாது. தொடர்ந்து பண்ணுவோம். தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் கோயில் இருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு யார் யார் வந்து வேறு வேறு திசைக்கு போயிட்டு நம்ம பாஜகலேருந்து ஒவ்வொரு திசைக்கு போயிட்டு இன்னைக்கு நான் இருக்கேன் இல்லை அண்ணாமலைஜி இருக்காங்கிறது மட்டும் கிடையாது. எங்கள் கட்சியில் இருக்கிறது கோடிக்கணக்கான காரியகர்த்தாஸ் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ப்ராபப்ளி அவங்க வந்து உங்களை மாதிரி பேட்டி கொடுக்க முடியாது, இல்லைன்னா நீங்கள் போய் பேட்டி எடுக்க மாட்டீங்க. பட் அப்படி இருந்தும் அவங்க வந்து செல்ஃப்லெஸ்லி போய் ஒவ்வொரு கோயில் சுத்தம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுதான் எங்களுடைய இப்போதைக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு லட்சியமே இருக்குது.
பராமரிப்பு இல்லாத கோயில்களை சுத்தம் செஞ்சா அது லார்ட். பராமரிப்பு பராமரிப்பு பண்ணாத கோயில்களை சுத்தம் செஞ்சா அது தூய்மை பணின்னு சொல்லலாம்.
கேளு கேட்கல. பராமரிப்பு
ஆல்ரெடி பராமரிப்போட இருக்க கோயில்களை ஏன் சுத்தம்
ஏன் எந்த கோயிலுக்கு இருக்கலாம், ஏன் அந்த மாதிரி வந்து பராமரிப்பு இருக்கிற கோயிலுக்கு தான் போகணும்னா இல்லை ஒரு
தூய்மையான கோயிலை சுத்தம் செய்ய தேவையில்லை.
இல்லையே. இப்போ நான் உங்க முன்னாடி சுத்தம் பண்றேன் இருக்கு. நீங்க என்ன பண்ணாலும் கொஞ்சம் அழுக்கு இருக்குல்ல. ஒரு சின்ன அழுக்கு இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு ஒரு இடத்துல நீங்க வந்து எங்கேயாவது ஒரு காப்பை வந்து ஒரு ஒட்டடம் பார்த்தாலே க்ளீன் பண்ணணும்னு தோணும்ல உங்களுக்கு. ஸோ நம்ம வீடு நினச்சிட்டு நம்ம ஏன் சுத்தம் பண்ணக்கூடாது? அந்த கோயிலுக்கு தான் பண்ணணும், இந்த கோயிலுக்கு ஏன் பண்ணக்கூடாது? இல்லை அந்த கோயில் தான் பண்ணுறாங்க, மறுபடியும் ஏன் அந்த கோயிலுக்கு பண்ணுறீங்க? நாங்கள் இருக்கக்கூடாது. கோயில் கோயில் தான். கோயிலில் வந்து நம்ம வீடு, நம்ம வீடு நினச்சிட்டு ஒரு சின்ன ஒட்டடம் இருந்தாலும் நம்ம அதை சுத்தம் பண்ணுறது நம்மளுடைய டியூட்டி. அது
மேடம், தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
வர இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க போகுது.
இருங்க ஒரு ஒருத்தர். ஆமாங்க.
நீங்க ப- பங்கேற்க போறீங்க?
இல்லை நான் பங்கு எடுக்கல. ஏன்னா நிறைய வேலை எனக்கு இங்கே இருக்குது. ஸோ நான் பங்கு எடுக்கிறதுக்காக ராமர் கோயிலுக்கு போகலை. ஆனால் உண்மையிலேயே நான் நம்ம நாட்டில் வந்து பல ஆண்டுகளாக ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களாக காத்துட்ருக்கோம், ராமர் மறுபடியும் வர மாட்டாரானா. இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியில் இன்னைக்கு ராமர் மறுபடியும் ஒரு இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தியா முழுவதும் இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் இது ஜாதி மதம் சம்மந்தப்பட்டது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒற்றுமை காட்டுறதுக்காக தான் இந்த ராம் மந்திர் நம்ம சொல்கிறோம். அது இருக்குது. நீங்கள் அயோத்தியாலேயே பார்த்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லிம் இல்லை வேறு வேறு மதத்தில் சார்ந்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு ராமர் வர வைக்கிறதுக்காக காத்துட்ருக்காங்க.
இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகத்திலேயும் நீங்கள் ஒவ்வொரு இடத்துல இந்தியர்கள் எங்கே வாழ்கிறாங்களோ அவங்க இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று என்னுடைய அத்தை வந்து பிரதமர் அவர்களை சந்திச்சு ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயது அவங்களுக்கு, ஆனால் பிரதமரை சந்திக்கணும் சொல்லிட்டு எங்கள் அத்தை பிரதமர் பார்த்துட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் அவங்க கை பிடிச்சிட்டு அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த ராமர் கோயில் கட்டி இருக்கிறாரு, அதுக்காக நான் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வாழ்த்து சொல்லணும் சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயதுலேயும் எங்கள் அத்தை வந்து போய் பிரதமர் அவர்கள் பார்க்கணுன்னா அப்போ மற்றவங்களை நினச்சி பாருங்கள் எப்படி. ஸோ ஒரு உண்மையான ஒரு ஒரு தாய்மார்கள் மட்டுமில்லை, பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு. ஸோ இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம நாட்டுடைய ஒற்றுமை, நம்ம நாட்டுடைய செக்குலரிசம் காட்டுறதுக்காகனா ஒரு விஷயம் நான் பார்க்குறேன்.